அனைவருக்கும் வணக்கம். கதை சொல்லில நான் உங்க மகி. டீனா அப்படிங்கிறவங்க அவங்களோட வாழ்க்கையை நமக்கு பகிர்ந்திருக்காங்க. அதை தான் உங்க கூட நான் இன்னைக்கு பேச போகிறேன். எல்லாருக்கும் சின்ன வயசுலேருந்து நிறைய கனவுகள் இருக்கும். அந்த மாதிரி தான் எனக்கும் கனவுகள். இருங்க இருங்க, என் கதையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நான் யார், நான் எங்கே இருக்கேன் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்லணும்ல. நிச்சயமாக சொல்கிறேன். என்னோட பேர் டீனா. நான் சென்னையில் தான் இருக்கேன். எனக்கு ரெண்டு தங்கச்சி, அம்மா, அப்பா, பாட்டி. நாங்கள் எல்லாரும் ஒரு கூட்டு குடும்பத்தில் தான் வாழ்ந்துட்டுருக்கோம். என்னடா கூட்டு குடும்பம் அப்படின்னு சொல்கிறியா? ஒரே குடும்பத்தை கூட்டு குடும்பம்னு அப்படி தான் இருந்தோம். என்ன பண்ணுறது, இப்போ நாங்கள் தனியாக வந்துட்டோம். நான், அம்மா, அப்பா, பாட்டி, தங்கச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாருக்கும் வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்கள் இருக்கும். நானும் அந்த கஷ்டத்தை தாண்டி தான் வந்திருக்கேன். ஆனால் கூட்டு குடும்பமாக இருக்கும்போது ரொம்ப சிறகடிச்சு பறந்த மாதிரி எனக்கு ஒரு சந்தோஷம் இருந்துச்சு. என்ன சந்தோஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சித்தப்பா, சித்தி, மாமா, அத்தை அப்படி எல்லாருமே நாங்கள் இருந்தோம். ஆனால் இந்த கால மாற்றங்கள்னால எங்களோட வாழ்க்கையிலையும் மாற்றம் ஏற்பட்டுச்சு. எல்லாரும் பிரிஞ்சிட்டோம். நாங்களும் பிரிஞ்சு வந்துட்டோம். சென்னையில் ஓரளவுக்கு அப்பா வேலை வேலைக்கு போவாங்க, அம்மாவும் வேலைக்கு போவாங்க நாங்கள் படிக்கிற வரைக்கும். அதுக்கப்புறம் அப்பாவுக்கு சின்னதாக ஒரு ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு. கால் எடுக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அம்மா மட்டும்தான் வேலைக்கு போயிட்டு இருந்தாங்க. ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம். அந்த நேரத்தில் தான் இந்த கொரோனா வந்துச்சு. கொரோனா வந்தோடனே ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம். ஆனால் நான் சொன்ன மாதிரி வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு நாள் முன்னேறுவோம் அப்படின்ட்டு எனக்குள்ளே தோணிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி தான் என் வாழ்க்கையில் நான் முன்னேறி இருந்த பகுதியை தான் உங்ககிட்ட இன்றைக்கி நான் பகிர்ந்துக்க போகிறேன். இன்றைக்கி சிவராத்திரி. சிவராத்திரி அதுவுமா சிவன் மாதிரி எனக்கு ஒரு நண்பர் கிடைச்சாரு. நண்பர்னு சொல்கிறதா இல்லை கடவுள்னு சொல்கிறதான்னு எனக்கே தெரியல. கடவுள்னே சொல்லிடுறேன். ஏன்னா அவரால் தான் எனக்கு வாழ்க்கை திரும்ப கிடச்சிது அப்படின்னு சொல்லலாம். இந்த கொரோனா நேரத்தில் சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம். ஆனால் அந்த நேரத்தில் எங்களுக்கு சாப்பாடு கிடச்சிது. சாப்பாடு மட்டும் இல்லை, வாழ்க்கையில் எல்லாமே கிடச்சிது அப்படின்னு தான் சொல்லணும். வேலை இல்லாமல் இருந்துகிட்டு இருந்த எனக்கு வேலை கிடச்சிது. என் தங்கச்சிங்களோட படிப்புக்கு உதவி பண்ணாங்க. இது எல்லாமே சின்ன சின்ன விஷயங்களாக அவங்க கூட பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு தான் நான் காத்துட்ருக்கேன். இந்த கொரோனா நேரத்தில் சிவன் ராத்திரி அப்படிங்கிறது யாருமே கொண்டாடலை அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த நேரத்தில் தான் இரவு எட்டு மணி இருக்கும். எங்கள் தெருவோட முக்கில் கூட்டமாக நின்றுட்டு இருந்தாங்க எல்லாரும்.
அந்த கூட்டத்தோட நானும் போய் நின்னேன். அப்போ தான் என்னோட கையை நீட்டினேன். அங்கே சாப்பாட்டு பொட்டலம் எனக்கு கொடுத்தாங்க. நான் சொன்னேன், இது எனக்கு கொடுத்துட்டீங்க, என் வீட்டில் இருக்க நாலு பேருக்கு அப்படின்னு நான் சொன்னோன்னே, அப்போ என்னை ஒரு முகம் பார்த்து சிரிச்சுக்கிட்டே ஒரு கவரில் நாலு சாப்பாடு பொட்டலமும் போட்டு என் கையில் கொடுத்துச்சு. அந்த சாப்பாடை வாங்கிக்கிட்டு அப்படியே என் வீட்டை நோக்கி வந்து வாசப்படி வரைக்கும் வந்து நின்று பார்த்தேன். அது வரைக்கும் அந்த முகத்தோட பார்வை என் என் மேலேயே இருந்துச்சு. என் மேலே மட்டும் இல்லை. அப்போ தான் தோணுச்சு, இன்னும் கடவுள் இருக்காரு, சிவன் ராத்திரி அதுமா ஒரு நபர் எனக்கு கிடச்சிருக்காருன்னு ஒரு சந்தோஷப்பட்டேன். கடைசி வரைக்கும் அவர் என்னை பார்த்துட்டே இருந்தபோது அந்த சிவனே என்னை பார்க்குறாருன்னு நினச்சேன். கடவுள் என்னை மட்டும் இல்லை, நம்ம எல்லாரையும் பார்த்துட்டு இருக்காருன்னு அன்னைக்கு நான் உணர்ந்தேன். அதே மாதிரி அடுத்த நாள் காலையில் எட்டு மணிக்கு எங்கள் வீட்டு கதவை தட்டுற சத்தம் கேட்டுச்சு. எங்கள் வீட்டில் உள்ளவங்க, ஏ டீனா யாருன்னு போய் பாரு அப்படின்னு சொன்னாங்க. நானும் போய் கதவை திறக்கிறேன். நேற்று இரவு உணவு கொடுத்தவர் நிற்கிறாரு. வாங்க வாங்க அப்படின்னு சொன்னேன். இல்லை இல்லை பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சு சாப்பாடு பொட்டலம் இருக்கிற கவரை என் கையில் கொடுத்தாரு. நான், சார் நீங்கள் அப்படின்னு சொல்லி கேட்க, என் பேர் சிவகுமார், நாங்கள் இந்த ஃபுட்டெல்லாம் வந்து எல்லாருக்கும் கொடுத்துட்ருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். எனக்கு வந்து கரெக்டாக அஞ்சுன்னு கவுண்ட் பண்ணி கொடுக்கும்போது மனசுக்குள்ளே சந்தோஷமாக இருந்துச்சு. நேற்று நைட்டு தான் பார்த்தோம், நம்ம ஆண்டவன்கிட்ட கேட்டோம், சிவன் ராத்திரி அதுவுமா அவர் கொடுத்தது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி காலையிலையும் வந்து உணவு கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டேன். அதே மாதிரி அன்றைக்கி மத்தியானம், அன்றைக்கி இரவு இப்படியெல்லாம் கொடுத்துட்டே இருந்தார். அப்படியே ஒரு வாரம் போச்சு. அதுக்கப்புறம் ஒரு நாள் நான் கேட்டேன், நீங்கள் இவ்வளோ விஷயம் பண்ணுறீங்களே, உங்களுக்கு இதெல்லாம் எங்கேருந்து கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் கேள்வி கேட்டிருந்தேன். அவர் சொன்னார், என்னால் முடிஞ்சதை நான் எல்லாருக்கும் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அப்போ வீட்டு வாசல்லேருந்து எட்டி பார்க்கும்போது இன்னும் ஒரு அஞ்சாறு பேர் அந்த மாதிரி கொடுத்துட்டு இருந்தாங்க. அவங்களாம் யாருன்னு கேட்கும்போது, அவங்களும் என்ன மாதிரி சேர்ந்து என் கூட ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னார். ஆமாம், நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு என்னை கேட்டார். அப்போ நான் சொன்னேன், எனக்கு வேலை இல்லை, அப்பாவுக்கு காலில் அடிபட்டுருச்சு, அம்மாவும் வேலைக்கு போயிட்டு இருந்தாங்க, கொரோனானால அவங்களும் நின்றுட்டாங்க அப்படின்னு கண்ணீர் மல்க அந்த சிவகுமார், அதான் சிவனுக்கிட்டே சொன்னேன். என்னோட புலம்பல் இந்த சிவகுமாருக்கு புரிஞ்சுதோ இல்லையோ, ஆனால் அந்த சிவனுக்கு புரிஞ்சுது. உடனே சிவகுமார் சொன்னார், நீங்கள் பேசாமல் என் கூடயே வந்து ஜாயின் பண்ணிக்கோங்களேன், என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஏதோ சம்பளம் கொடுக்குறேன், மூணு வேளை சாப்பிட்டுக்கோங்க குடும்பத்தில் எல்லாரும் அப்படிங்கிற மாதிரி சொன்னார்.
நானும் உடனே சரி அப்படின்னு சொல்லிட்டேன். நாளையிலேருந்து வரவா அப்படின்னு கேட்டேன். அப்போ சிவகுமார் சொன்னார், நல்ல விஷயம் பண்ணும்போது ஏன் நாளைக்குன்னு காலத்தை கடத்தணும், இன்றைக்கே வாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னார். நானும் அவர் கூட சரின்னு சொல்லிட்டு அவர் கூடவே கிளம்பிட்டேன். கிளம்பி போனால் தான் தெரியுது, அங்கே ஒரு இருபது முப்பது பேர் இருக்காங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாகவும் இருந்துச்சு. இவ்வளோ பேருக்கு சம்பளம் கொடுத்து சாப்பாடும் கொடுத்து இத்தனை பேரை பார்த்துட்டு இருக்காரே அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு தோணுச்சு. ஆனாலும் எனக்கு அதை அப்படியே மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டே இருக்க முடியல. நான் சடனாக அவர்கிட்ட கேட்டுட்டேன், எப்படி இதெல்லாம் உங்களால் பண்ண முடியுது அப்படின்னு. மனசு இருந்தால் எல்லாமே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். நானும் என்னோடய பணியை தொடர ஆரம்பித்தேன். சந்தோஷமாக போச்சு. அப்புறம் எங்கள் வீட்டில் வீட்டு வாடகை அப்படின்னு ஒன்று இருக்கும்ல, அதுக்கும் எனக்கு ஒரு கடவுள் தான், ராஜேஸ்வரி அம்மா. ரொம்ப தங்கமானவங்க. கொரோனா காலம் ஆரம்பித்ததுலேருந்து வீட்டு வாடகையே வேண்டாம் அப்படின்ட்டாங்க. அவங்களுக்கு ஒரு பொண்ணு, மகாலட்சுமின்னு பேர். என்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாமே கடவுள் பேரை வச்சுருக்காங்களோ இல்லை கடவுளே எனக்காக அனுப்பிச்சிருக்காரான்னு தெரியல. அவங்களும் எங்களை ரொம்பவே நல்லா பார்த்துக்குவாங்க. இப்படி என்னோடய காலம் போய்கிட்டே இருந்துச்சு. ரொம்ப நாள் கழித்து சிவகுமார் அவர்கள் ஒரு விஷயம் பண்ணார். ஒரு என்ஜிஓ ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஆரம்பித்தார். அதுக்கு என்னையவே மேனேஜராக போட்டார். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. என்னோடய குடும்ப கஷ்டம், என் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் எல்லாமே கிடச்சிது. ரொம்ப மகிழ்ச்சியாக வாழ்க்கையும் போச்சு. இன்றைக்கி ஒரு என்ஜிஓவில் நான் ஒரு மேனேஜராக இருக்கேன். நல்லா சம்பாதிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நிம்மதியாக மூணு வேளை சாப்பிட்றேன். மக்களுக்கு சேவை பண்ணுறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. சும்மா ஒன்றும் சொல்லிடலை, மக்களுக்கு செஞ்சால் மகேசனுக்கே செஞ்ச மாதிரின்னு. அதுதான் என்னோடய வாழ்க்கை. நீங்களும் உங்களால் முடிஞ்ச உதவியை செஞ்சு பாருங்களேன். நிச்சயமாக அந்த கடவுள் உங்கள் கூடயே இருப்பார், உங்கள் கூடவே பயணிப்பார். என்னோடய வாழ்க்கை இனியும் தொடரும் சந்தோஷமாக. அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையும் சந்தோஷமாக அமையணும்னு சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நான் டீனா. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குல்ல? டீனா அவங்களோட வாழ்க்கையின் பக்கத்தை ரொம்ப சுருக்கமாக நம்மக்கிட்ட சொல்லிக்கிட்டாங்க. கொரோனா காலத்தில் நம்ம மட்டும் இல்லை, நிறைய பேர் கஷ்டப்பட்டோம். இன்றைக்கி ஒரு என்ஜிஓவில் வேலை பார்க்கக்கூடிய மேனேஜர் நமக்கு கதை எழுதி அனுப்பிச்சிருக்காங்க. அதாவது அவங்களோட வாழ்க்கையின் கதையை. இந்த வாழ்க்கையின் கதையை கதை சொல்லியில் நான் சொல்கிறதுல ரொம்ப பெருமைப்படுறேன். நான் உங்கள் ஆர்ஜி மகி. இன்னொரு கதையோட இன்னொரு நாள் உங்கள் கூட சந்திக்கிறதுலேருந்து உங்கள் கூட இருந்து விடைபெறுவது உங்கள் மகி. நன்றி, வணக்கம்.